மாயமழையின் முத்தம். அந்த இரவு பனியும் மழையும் ஒன்றாக கலந்திருந்தது. இருட்டின் நடுவே சிறிய ஊரின் ஓரத்தில் ஒரு பழைய மாளிகை, வெண்மேகம் மாளிகை. அதன் சாளரங்கள் வழியாக மின்னலின் ஒளி உள்நுழைந்தபோது நீலாவை ஒரு வித்தியாசமான குரல் விழித்தெழச் செய்தது. நீலா, நீ கேட்கிறாயா? அவள் கண்களை திறந்தாள். கண்ணாடி மேசையில் பழைய கடிதம் ஒன்று ஒளி விட்டது. அது அவளின் பாட்டி விட்டுச் சென்ற மந்திர கடிதம். அதில் எழுதியிருந்தது, மழைத் துளியில் தோன்றும் முகம் உன் விதி. அதனை அச்சமின்றி நோக்கு, அதுவே உன் மாயத்தின் தொடக்கம். அவள் கடிதத்தை படித்தவுடன் மின்னல் விழுந்தது. மழை சாளரத்தை தட்டியது. நீலா மெதுவாக வெளியே பார்த்தாள். அங்கே மழைத் துளிகளின் நடுவே ஒரு முகம் தோன்றியது. நீர்த்துளிகள் ஒன்றாக இணைந்து ஒரு இளைஞனின் உருவத்தை உருவாக்கின. அவனது கண்களில் ஒளி, நீல ஒளி. அவன் மெதுவாக சிரித்தான். நீலா, நீயே என்னை அழைத்தாயே. அவள் பின் நின்றாள். நீ யார்? அவன் கையை நீட்டினான். என் பெயர் ஆரவ். நான் மழையின் மந்திரத்தில் பிணைக்கப்பட்டவன். நீயே எனக்கு விடுதலை. நீலா அதிர்ந்தாள். அந்த நேரத்தில் அவள் மார்பில் தொங்கியிருந்த வெள்ளி சங்கிலி பிரகாசித்தது. அதில் இருந்த நீலக்கல் ஒளிர்ந்தது. அந்த ஒளி மழையை நிறுத்தியது. ஆரவ் மெல்ல மாய்ந்தான். ஆனால் அவன் குரல் காற்றில் ஒலித்தது. நாம் மீண்டும் சந்திப்போம், மாயமழை வரும் போது. மழை முடிந்தபின் வீடு முழுவதும் அமைதி. நீலா இன்னும் சாளரத்தருகே நின்று கொண்டிருந்தாள். அவள் மனதில் ஒரு வித்தியாசமான உணர்ச்சி. அந்த இளைஞனின் குரல், அந்த நீலக் கண்கள், அவை ஏதோ பழக்கமானவை போல. அவள் மெதுவாக தன் பாட்டி விட்ட கடித்ததை மீண்டும் எடுத்தாள். அதில் ஒரு சிறிய கோடு, அவள் முன்பு கவனிக்காத ஒரு மந்திரச் சின்னம் இருந்தது. அவள் விரலால் அதை தொடர்ந்தவுடன் ஒரு மென்மையான ஒலி அறை முழுவதும் பரவியது. நீலா, நீ இந்த கடிதத்தை திறந்தால் நான் அறிந்தேன், நேரம் வந்துவிட்டது. நம்ம குடும்பத்தில் ஒவ்வொரு தலைமுறையிலும் மழையுடன் பிணைந்த ஒரு காதல் பிறக்கும். அந்த மழைமந்திரம் இப்போது உன்னில் உயிர் பெற்றிருக்கிறது. அது அவளின் பாட்டியின் குரல். அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மழையுடன் பிணைந்த காதல், அதாவது ஆரவ். அந்த நேரத்தில் கதவின் அருகில் ஒரு மெதுவான சத்தம். அவள் ஓடிவந்தாள். கதவை திறந்தபோது யாருமில்லை. ஆனால் வாசலின் அருகில் ஒரு பழைய புகைப்படம் கிடந்தது. அதில் ஒரு இளைஞன் மழையில் சிரித்தபடி நின்று கொண்டிருந்தான். அந்த முகம் அதே ஆரவ். படத்தின் பின் பக்கம் எழுதியிருந்தது. ஆரவ் 1943. மாயமழையின் காவலன். நீலா அதிர்ச்சியடைந்தாள். 1943, அதாவது அவன் உயிருடன் இருக்க முடியாது. ஆனால் அந்த நொடியில் மின்னல் ஒளிர்ந்தது. படத்தில் உள்ள ஆரவ் கண்களை திறந்தது போல தோன்றியது. அவள் மூச்சு நிறுத்தியபடி பின்னோக்கி நடந்தாள். அவளது காது அருகே காற்றின் ஓசை. நீலா, நீ எனது நினைவாக பிறந்தவள். இம்முறை நம்ம காதல் முடிவடையாது. அவள் சாளரத்திற்குச் சென்றாள். வானம் முழுவதும் கருமேகங்கள் திரண்டு மழை மீண்டும் தொடங்கியது. அந்த மழை துளிகள் அவளது கண்ணீருடன் கலந்தன. அடுத்த நாள் காலை. வானம் இன்னும் மந்தமாக இருந்தது. மழை நிற்கவில்லை. ஆனால் அந்த மழையில் ஒரு அழகு இருந்தது. ஒவ்வொரு துளியிலும் ஒரு ஒலி, ஒரு நினைவு, ஒரு அழைப்பு போல.
நீலா அந்த புகைப்படத்தை தன் கையில் பிடித்தபடி பாட்டியின் பழைய அறைக்குள் நுழைந்தாள். அங்கு தூசியில் மூடப்பட்டிருந்த ஒரு பெரிய மரப்பெட்டி. அதில் பாட்டியின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது, மாலதி. அவள் மெதுவாக அதைத் திறந்தாள். அதன் உள்ளே ஒரு பழைய வெள்ளி கண்ணாடி, அதன் ஓரம் மந்திரச் சின்னங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த கண்ணாடி மந்தமான நீல ஒளி விட்டது. அவள் அதனை எடுத்தபோது அதன் மேற்பரப்பு நீராக மாறியது. அந்த நீரில் ஒரு காட்சி தோன்றியது. பழைய காலம், பழைய வீதிகள், பழைய உடைகள். அவள் பார்த்தாள், அவன், ஆரவ், மழையில் நடந்து கொண்டிருந்தான். அவன் கையில் ஒரு நீலக்கல். அவன் அதில் பேசிக் கொண்டிருந்தான். நீலா, நீ பிறக்க இன்னும் 100 வருடங்கள், ஆனால் நான் காத்திருப்பேன். நீலா அதிர்ந்தாள். அவள் கண்ணாடியை தொட முயன்றாள். அந்த நொடியில் கண்ணாடியின் ஒளி வெடித்தது. ஒரு காற்று வீசியது. மின்னல் விழுந்தது. அவள் கண்களை மூடியாள். மீண்டும் திறந்தபோது அவள் முன்னால் இருந்தது 1943ஆம் ஆண்டு. சென்னை. பழைய வீதிகள், குதிரை வண்டிகள், மழையால் நனைந்த சாலைகள். அவள் நம்ப முடியவில்லை. நான் காலத்தை தாண்டிவிட்டேனா? அந்த நேரத்தில் ஒரு குரல். நீலா. அவள் திரும்பிப் பார்த்தாள். அவன் வந்தான். அதே முகம். அதே நீலக் கண்கள். ஆனால் இப்போது அவன் உயிருடன் இருந்தான், உண்மையிலே. ஆரவ் அவளருகில் வந்து அவளது கையை தொட்டான். அந்த தொடுதல் மின்னல் போல அவளின் உடல் முழுவதும் ஓடியது. அவள் கண்ணீர் வடித்தாள். நீ உண்மையா? அவன் சிரித்தான். நான் மழையின் மந்திரத்தில் அடைப்பட்டவன். நீ வந்ததால் தான் இப்பொழுது என் உலகம் திறந்தது. நீலா சுற்றி பார்த்தாள். அவள் வந்திருந்தது மாயமழையின் உலகம். அங்கே மழை பேசும், ஒளி உயிர் பெறும், காற்று பாடும். அந்த உலகம் காதலின் நிழலில் உருவானது. ஆரவ் அவளை பார்த்து மெதுவாகச் சொன்னான். நீலா, இந்த உலகம் மாயம். ஆனால் நம்ம காதல், அதுவே உண்மை. அவன் கையை நீட்டினான். இப்போ என் கதை தொடங்கட்டுமா? அவள் அவனது கையை பிடித்தாள். அந்த நொடியில் மழை நடனமாடத் தொடங்கியது. இருவரின் கைகள் இணைந்தது. மாயமழை இருவரையும் ஒளியில் மூடியது. மாய உலகம் இப்போது இருளால் மூடப்பட்டது. வானம் முழுவதும் கருமேகங்கள், மின்னல் விழும் ஒவ்வொரு நொடியிலும் ஒளியும் நிழலும் போரிட்டது. ஆரவ் மற்றும் நீலா மாயமழையின் அரண்மனையின் நடுவே நின்றனர். அவர்களைச் சுற்றி நீல ஒளி ஒரு வட்டமாக காத்திருந்தது. ஆனால் அந்த ஒளிக்குள் நுழைய முயன்றது ஒரு கருப்பு நிழல். வார்னா, மழைமந்திரத்தின் பழைய காவலன், காதலை வெறுத்தவன். அவன் குரல் காற்றில் முழங்கியது. காதல் மாயத்தை அழிக்கும். மந்திரம் உணர்ச்சியால் தளர்ந்தால் உலகம் சிதறும். ஆரவ் தன் வாளை எடுத்தான். அது நீரிலிருந்து உருவானது. நீலா தனது கையிலிருந்த நீலக்கல்லை உயர்த்தினாள். அதிலிருந்து ஒளி பாய்ந்தது. வார்னா, இந்த மந்திரம் காதலுக்காகவே உருவானது. இருளால் அது அழிக்க முடியாது என்று ஆரவ் முழங்கினான். நிழல் சிரித்தது. அப்படியென்றால் அவளை இழந்து நீ வாழ முயன்று பாரு. அவன் மாய வாளை வீசியான். அந்த நொடியில் நீலா ஆரவின் முன் நின்றாள். அவள் தன் கல்லின் ஒளியால் அந்த தாக்கத்தை தடுத்தாள். ஒளியும் இருளும் மோதியபோது மாய உலகம் முழுவதும் நடுங்கியது. அவள் குரல் மென்மையாய் ஒலித்தது. காதல் எப்போதும் தியாகம் தான், ஆரவ். அவள் கண்ணீருடன் அவனை பார்த்தாள். அந்த கண்ணீர் விழுந்த இடத்தில் ஒரு ஒளி மலர் பூத்தது. அந்த ஒளி விரிந்தது, இருளை முழுவதுமாக விழுங்கியது.
வார்னா அலறி மாய்ந்தான். மாய உலகம் அமைதியாக மாறியது. ஆனால் நீலா மெதுவாக மாய்ந்து கொண்டிருந்தாள். ஆரவ் அவளை அணைத்து கொண்டான். இல்லை நீலா, நீ போகக்கூடாது. அவள் சிரித்தாள் மென்மையாக. என் உயிர் உன்னுடன் இணைந்தது ஆரவ். மழை வரும்போது ஒவ்வொரு துளியிலும் நான் இருப்பேன். நீ காதல் பேசும் ஒவ்வொரு நொடியிலும் நான் கேட்பேன். அவள் ஒளியாக மாறினாள். அந்த ஒளி ஆரவின் இதயத்தில் கலந்தது. வானம் திறந்தது. மாயமழை மீண்டும் பெய்தது. ஆனால் இம்முறை அது உயிராக ஒளிர்ந்தது. ஆரவ் வானத்தை நோக்கி சொன்னான். மாயமழை என்றால் அது நீ தான் நீலா. மழை அவனது கன்னத்தில் முத்தமிட்டது. அந்த முத்தம் காதலின் நிறைவு. மந்திரத்தின் துவக்கம். அன்று முதல் ஒவ்வொரு மாயமழையும் பெய்யும் போது மழைத் துளிகளில் இரண்டு நிழல்கள் நடனம் ஆடும். ஒரு நீல ஒளி, ஒரு மழை முகம். மக்கள் அதை மாயமழையின் முத்தம் என்று அழைக்கிறார்கள். அது ஒரு மந்திர காதல் கதையின் நினைவாக என்றும் ஒலிக்கிறது.